ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா நாளுக்கு நாள் வந்து ஒவ்வொரு பிரச்சனையா வந்து நம்ம நாட்டுல வந்து நடந்துட்டு தான் இருக்கு. அதுல ஒரு சம்பவம் தான் இன்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து உங்களுக்கு நல்லா தெரியும். இப்போ வந்து இலங்கையில வந்து மிக அண்மை காலமாக வந்து இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து மிக அதிகளவாக வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறது வந்து எல்லாரும் வந்து ஒரு அறிந்த விடயம். அதே போல வந்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மாத்தறை பகுதியில வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து நடந்திருக்கு. அதுல வந்து இருவர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதே போல அஹ் நேற்று பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த போர் விமானம் வந்து தென்னந்தோப்புல விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளானதையும் பத்தி பார்க்க போறோம். இது ரெண்டையும் பத்தி விரிவா இந்த வீடியோல நாங்க பார்க்க போறோம். முதலாவது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த போர் விமானம். இந்த போர் விமானத்தை பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து ஒரு பயிற்சிக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, அதாவது இந்த போர் வீரர்கள் இருக்காங்க தெரியுமா, இந்த போர் வீரர்களுக்கு வந்து பயிற்சி அளிக்கிறதுக்காக வந்து தயாரிக்கப்பட்ட, அதாவது வந்து இது வந்து சீனாவுல வந்து தயாரிக்கப்பட்ட கே எட்டு ரக விமானம் தான் இந்த விமானம். இந்த விமானம் பாத்தீங்கன்னு சொன்னா நேத்து வந்து கட்டுநாயக்காவில இருந்து புறப்பட்டிருக்கு. அதாவது இந்த போர் பயிற்சியெல்லாம் வழங்குவாங்க தெரியுமா, அதுக்காக வந்து இந்த போர் பயிற்சியின் போதுதான் நினைக்கிறேன். இந்த போர் பயிற்சியில வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்கிறப்ப கட்டுநாயக்காவில இருந்து புறப்பட்ட அந்த விமானம் பாத்தீங்கன்னு சொன்னா வாரியபொல்ல பகுதியில உள்ள தென்னந்தோப்புல வச்சு இந்த விமானம் வந்து விபத்துக்குள்ளாயிருக்கு. இதுல வந்து ஒரு அதிர்ஷ்டவசமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, மொத்தம் வந்து ரெண்டு பேர் இருப்பாங்க. அதுல வந்து ஒரு ஆள் பாத்தீங்கன்னு சொன்னா பயிற்சி வந்து வழங்குனர், அடுத்து வந்து இன்னொருத்தர் வந்து பயிற்சி வந்து பெறுபவர் ரெண்டு ரெண்டு பேர் இருப்பாங்க. அந்த ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னு சொன்னா அந்த பாராசூட்டின் வந்து உதவியோட வந்து உயிர் தப்பியிருக்காங்க. அதாவது சிறு காயங்களோட வந்து ஏற்படுத்தப்பட்டு உயிர் தப்பியிருக்காங்க. அவங்க வந்து அவங்க வந்து குருநாகல் வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டிருக்காங்கன்னு செய்திகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த விமானம் வந்து எதற்காக நடைபெற்றது, அதாவது தொழில்நுட்ப கோளாறா இல்லாட்டி வேற எதுவும் பிரச்சனையா என்று பார்த்தீங்கன்னு சொன்னா கண்டறியறதுக்காக ஏழு பேர் கொண்ட குழு வந்து நியமிச்சிருக்காங்க. இனிதான் வந்து தெரிய வரும் இது எதனால வந்து இந்த விபத்து ஏற்பட்டிருக்கு, உண்மையிலே இது வந்து தொழில்நுட்ப கோளாறு தானா இல்லாட்டி வேற ஏதாச்சும் பயிற்சியின் போது ஏதாச்சும் விபத்துக்குள்ளா ஏதாச்சும் விபத்துக்குள்ளானதா என்ற செய்தி வந்து இனிதான் வந்து தெரிய வரும். இப்போ வந்து ஏழு பேர் கொண்ட குழு வந்து இப்போ ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த நாட்டுல வந்து அண்மை காலமாக ஒரே இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து நடந்துட்டே இருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த ஒரு மாச காலமாக எங்க பார்த்தாலும் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த துப்பாக்கி சூடு சம்பவம் தான். அதாவது நம்மளோட கொழும்பு சைட்ல பார்த்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கே தெரியும், அண்மை காலமாக இந்த கொழும்பு சைட்ல வந்து ரெண்டு மூணு துப்பாக்கி சூடு சம்பவம் வந்து நடைபெற்று இருந்தது. அதே போலதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து மாத்தறை பகுதியில வந்து ஒரு துப்பாக்கி சூடு சம்பவம் நடைபெற்றிருக்கு. இந்த துப்பாக்கி சூடு சம்பவத்துல வந்து ரெண்டு பேர் வந்து படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க, அதாவது சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதுல வந்து ரெண்டு பேர் வந்து சுட்டு கொல்லப்பட்டிருக்காங்க. அதாவது மாத்தறை தெந்தரவில் உள்ள சிங்காசான பகுதியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னா நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கி சூட்டில் வந்து கொல்லப்பட்டிருக்காங்க. சந்தேக நபர் வந்து ஒரு வேன்ல தான் வந்திருக்காங்க. சந்தேக நபர் வந்து அந்த வேன்ல வந்து அந்த வேன்ல வந்து சுட்டுட்டு அந்த வேனை வந்து தீ வச்சு எரிச்சிருக்காரு. சார் வேன்ல வந்து இருவரை வந்து சுட்டு கொண்டுட்டு அந்த இடத்துலயே வந்து அந்த வேனை வந்து எரிச்சிட்டாரு. அந்த வேனை வந்து எரிச்சிட்டு அங்கிருந்து தப்பி சென்றிருக்கதா வந்து இப்ப ஆரம்ப கட்ட விசாரணையில வந்து போலீசார் வந்து தெரிவிக்கிறாங்க. எரிக்கப்பட்ட வேன் வந்து இப்ப தடை தடயவியல் ஆஹ் குழுக்கள்கிட்ட வந்து கொடுத்துருக்காங்க. இனிதான் வந்து இதுக்கான உண்மையான காரணம் வந்து தெரிய வரும். இது போல பாத்தீங்கன்னு சொன்னா நாட்டுல வந்து பல அசம்பாவித சம்பவங்களும் வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு, அதிகமாகவே வந்து நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு உடனுக்குடன் வந்து நான் இந்த செய்திகளை வந்து தாரதுக்காக காத்திருக்கிறேன். மறக்காம இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உடனுக்குடன் நாட்டுல வந்து நடக்கிற விடயங்கள் வந்து உடனுக்குடன் உங்களுக்கு வருவதற்காக வந்து நோட்டிபிகேஷன்ல வரும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இனி இனி நாட்டுல என்னென்ன நடக்குது, என்னென்ன விடயங்கள் நடக்குதுன்றது உடனுக்குடன் உங்கள்கிட்ட வந்து நான் கொண்டு சேர்க்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.